வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 1/4/2025 அன்னைக்கு 13 மாடு விற்பனை போடுறேன். கீழே லிங்க் போட்டிருக்கிறேன், போய் பாருங்க. நல்ல பெருவெட்டுங்க. கறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத கறவை. நம்மளா சொசைட்டிக்காரனான்னு பார்த்து போடலாம். அந்த அளவுக்கு கறக்கிற மாதிரி பால் வண்டிகளாட்டம் கொண்டு போய் நீங்கள் நல்லா கறக்கலாம். விலை கம்மியாக, ரேட்டு, சுழி என்ன, இது எல்லாமே நான் சொல்லியிருக்கிறேன். வேணுங்க நேரங்கள் கொண்டு போய் சந்தோஷமாக பால் சத்தம் கேட்குதானு பாருங்க. கறக்கிறது தம்முரெல்லாம் அப்படியே குண்டாவெல்லாம் ஓட்ட விழுகிற மாதிரி தம்முருங்க. பூரா பாலுகளை பார்த்தா ஆசையாக இருக்குது. கீழே லிங்க் இருக்குது, போய் கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக பார்த்து எந்த மாடு வேணுமோ எதை வேணுமோ உங்களுக்கு கொண்டு போய் சந்தோஷமாக குழந்தை குட்டியில் பொழைக்க வச்சு படிக்க வைக்கலாம். இந்த பாருங்க, பாலை பாருங்க, பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. முக்காக்கேன்னு மூணே மாடு கறக்குது. சௌரியத்துக்கு பண்ணலாம். அங்கே வேணுங்க நேரம் தொடர்புகளுங்க லிங்க் இருக்குது, போய் பார்த்து எந்தெந்த மாடு ரேட்டு தரம் எல்லாம் போட்டிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபோன் எடுத்து பேசுகிறேன். என்னோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். திண்டுக்கல் மாவட்டம்னா திருப்பூரோட எண்டு வந்துருக்கு கடைசியில் இங்கிட்டு லாஸ்ட் வந்துருங்க. திருப்பூர் மாவட்டத்துக்கும் திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் ஏழு பார்த்து ஒரு 7 கிலோமீட்டர் வித்தியாசம். அடுத்து போனாங்கன்னா அது திருப்பூர் மாவட்டம் வந்துடும். அந்த மாதிரி டைப்பில் நாங்கள் இருக்கிறோங்க. என்னோடய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9080394522. தொடர்பு கொள்ளுங்க, லிங்க் இருக்குது, போய் பாருங்கள்.